மனிதர்களுக்கு ஜாதகப்படி சனி பகவானின் தாக்கம் இருக்கும்போது அவர்கள் அனுமனை வணங்க வேண்டும் என்று சொல்வதுண்டு. அனுமனை வணங்குபவர்களுக்கு சனி பற்றிய அச்சம் இருக்காது என்று ஆன்மீகவாதிகளின் கருத்து. ஏன் அனுமன் தனது பக்தர்களை சனியின் பிடியிலிருந்து காக்கிறார்? அதற்கு அனுமனின் சுவையான கதை ஒன்றை பார்க்கலாம். அனுமன் சிறு குழந்தையாக இருக்கும் பொழுது சூரியனை சுவையான பழம் என்று எண்ணி அதை பிடித்து சாப்பிட முயற்சி செய்தாராம். சூரியன் அனுமனுக்கு பயந்து கொண்டு இந்திரனை நாடியதாகவும், இந்திரன் தனது வஜ்ராயுதத்தால் அனுமனை தாக்கியதாகவும், அதனால் அனுமனின் முகத்தில் காயம் ஏற்பட்டதாக ஒரு கதை உண்டு. அனுமன் ஆற்றல் மிக்கவராக இருந்தாலும் ரொம்ப அன்பானவர் என்பதை ராமாயண கதைகளின் மூலம் தெரிந்து கொள்ளலாம். அப்படிப்பட்ட அனுமன் சூரிய பகவானிடம் தன்னை மாணவராக ஏற்றுக்கொள்ளும்படி கேட்டுள்ளார். ஆனால் சூரிய பகவானோ தான் நாள் முழுவதும் ஓய்வில்லாமல் பயணித்துக் கொண்டே இருப்பதால் அனுமனுக்கு கற்றுக் கொடுக்க நேரமில்லை என்று கூறியுள்ளார். ஆனால் அனுமனோ சூரிய பகவான் எங்கெல்லாம் செல்கிறாரோ அவர் பின்னே பயணித்து சூரிய பகவானிடமிருந்து சகல வித்தைகளையும் கற்றுக்கொண்டதாக சொல்லப்படுகிறது. சூரிய பகவானிடமிருந்து கல்வியை கற்றுக்கொண்ட அனுமன் சூரியனிடம் குருதட்சணையாக தான் என்ன கொடுக்க வேண்டும் என்று கேட்க, சூரிய பகவான் தனது மகனான சனியின் கர்வத்தை அழிக்கும்படி அவனிடம் கேட்டுள்ளார். அதனால் சனியின் தாக்கத்திற்கு ஆளான மக்களை அனுமன் காத்து அருள் புரிகிறார் என்பது ஆன்மீக மக்களின் நம்பிக்கை. ஆகவே சனிக்கிழமை தோறும் அனுமனின் ஆலயத்திற்கு சென்று அவரிடம் அனுகிரகத்தை பெறுவோம்.